அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்களுடைய கண்ணியம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் என்னை பிரியப்படுவார்களோ அவர்கள் என்னுடைய தோழர்களை பிரியப்படுவார்கள். அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியம் இருப்பதற்கு அடையாளம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களுடைய பிரியம் மனதில் இருக்க வேண்டும். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஹதீஸில், யார் என்னுடைய தோழர்களை கோபப்படுத்தினாரோ அவர் என்னை கோபப்படுத்தி விட்டார். யார் அல்லாஹ்வுடைய தூதரை கோபப்படுத்தி விட்டாரோ அவர் அல்லாஹ்வை கோபப்படுத்தி விட்டார். யார் அல்லாஹ்வை கோபப்படுத்தி விடுவாரோ நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மளை எல்லாம் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் அவரை நரகத்தில் நுழைய வைப்பான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்களுடைய பிரியம் அல்லாஹ்வுடைய தூதருடைய பிரியம் இருப்பதற்கு அடையாளம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு எத்தனையோ புதிய சிந்தனை உடையவர்கள் சஹாபாக்களை பலவிதமாக குறை கூறக்கூடிய சில அவல நிலைகளை நாம் காணுகின்றோம். ஆனால் கண்ணியத்திற்குரியவர்களை அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ் சஹாபாக்களுடைய பிரியத்தை நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் ஆழமாக வேரூன்ற செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களை, சஹாபாக்களுடைய கண்ணியம் எந்த அளவுக்கு உயர்ந்தது. என்றைக்குமே முதலாவதாக நாம் நமது மனதில் ஆழ் மனதில் பதிய வைக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், சஹாபாக்களுடைய வாழ்க்கை அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையை விட்டும் ஒதுங்கியது கிடையாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை போன்று. அதை தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்திற்கு பின்னால் ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னாலும் ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தினுடைய கலீஃபாவாக நியமிக்கப்படுகின்றார்கள். அப்பொழுது சில காலத்திற்கு பின்னால் ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை நிலை சுருங்கிய நிலையில் ரொம்ப ஏழ்மையான நிலைமையை காணக்கூடிய மற்ற சஹாபாக்கள் அவர்களை பைத்துல் மாலிருந்து இன்னும் கொஞ்சம் அதிகமான சம்பளத்தை எடுத்துக் கொள்ளலாம் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கு ஆலோசனை சொல்கின்றார்கள். ஆனால் சஹாபாக்களுக்கு ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் நேரடியாக ஆலோசனை சொல்வதற்கு தைரியம் இல்லை. ஏனென்றால் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மார்க்கத்தில் மிக பிடிப்பானவர்கள், கடினமான விஷயங்களை மேற்கொள்ளக்கூடியவர்கள். அந்த அடிப்படையில் சஹாபாக்கள் எல்லாம் ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய மகள் ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி உம்மஹாத்துல் முஃமினீன் ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்க்க செல்கின்றார்கள். சென்று அல்லாஹ்வுடைய தூதருடைய சஹாபி ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை மேம்படுத்திக் கொள்ளட்டும் என்று சொல்லுகின்றார்கள். சொல்லும்படி ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் சொல்லுகின்றார்கள், நீங்கள் உங்களுடைய தந்தைக்கு இதை பற்றி விளக்கப்படுத்துங்கள் என்று.
ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எப்பொழுது ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சந்திக்க வந்தார்களோ அப்பொழுது கேட்கின்ற பொழுது அப்ப ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய தந்தைக்கு சொன்னார்கள், தந்தையே, இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை கொஞ்சம் உயர்த்தி கொள்ளலாம். இதை கேட்டதற்கு பின்னால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முகமெல்லாம் சிவந்து கோபமான ஆன நிலையில் கேட்டார், ஹப்ஸா, இதை சொன்ன மனிதர்கள் யார்? சொன்னார் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யார் என்று சொல்லவில்லை. சொன்னார்கள், அவர்கள் மட்டும் நீ அவர்களுடைய பெயரை மட்டும் சொன்னால் நான் அவர்களுக்கு இந்த மதீனாவிலேயே அதிகமான தண்டனையை கொடுத்து விடுவேன், அதாவது மற்றவர்கள் இதை சொல்லாத அளவுக்கு அவர்களுடைய முகத்தை மாற்றியிருப்பேன் என்று சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இதெல்லாம் சொன்னதற்கு பின்னால் ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் கேட்டார், ஹப்ஸா, அல்லாஹ்வுடைய தூதரோடு நீ வாழ்ந்திருக்கின்றாய், அல்லாஹ்வுடைய தூதருடைய வஃபாத்துடைய நிலைமை வரை அவர்களுடைய வாழ்க்கை உனக்கு தெரியும், நீ சொல், அல்லாஹ்வுடைய தூதருடைய உயர்தரமான உணவு எதுவாக இருந்தது? ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலித்த மாவில் உணவு உண்டதே கிடையாது. கடைசி வரை, இறுதி காலகட்டம் வரை அல்லாஹ்வுடைய தூதர் துளி கோதுமையினால் ஆன உணவை மட்டுமே, ரொட்டியை மட்டுமே உண்ணக்கூடிய வழக்கம் இருந்தது. மீண்டும் கேட்டார்கள், ஹப்ஸா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கும் பொழுது எதை விரித்து நீ அவர்களுக்கு படுக்கை ஏற்படுத்துவார்? ஹதரத் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், என்னிடத்தில் ஒரு போர்வை, கம்பளி போர்வை இருந்தது. அதை வெயில் காலத்தில் இரண்டாகவும் குளிர்காலங்களில் நான்காகவும் விரித்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் அதை பயன்படுத்திக் கொண்டேன். இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழு வாழ்க்கையினுடைய நிலைமையும் இதுதான் என்று ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னதற்கு பின்னால் கண்ணியத்திற்குரியவரே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இப்பொழுது ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் சொன்னார்கள், என்னுடைய அருமை மகளே, அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு வாழ்க்கை வழிமுறையை வாழ்ந்து காட்டிவிட்டு சென்று விட்டார்கள். எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த அவர்களுடைய நோக்கத்தை அடைந்து கொண்டார்கள். அதற்கு பின்னால் இன்னொரு தோழர் அவருடைய வழியை அப்படியே பின்பற்றி நடந்து முந்தைய நண்பர் எங்கே சென்றாரோ அதே இடத்திற்கு இவரும் சென்று விட்டார். இப்பொழுது நான் மூன்றாவதாக நான் மனிதன், நான் அவர் வீரர்களுடைய பாதையில் நடக்க ஆரம்பித்திருக்கின்றேன். சுப்ஹானல்லாஹ். உமர் இப்னு கத்தாப் சொன்னார்கள், நான் நடக்கக்கூடிய பாதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருவர்களும் எந்த பாதையில் நடந்து தன்னுடைய நோக்கத்தை அடைந்து கொண்டார்களோ, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைந்து கொண்டார்களோ அதே பாதையில் நடந்து கொண்டிருக்கின்றேன். நான் அவ்விருவர்கள் எவ்வாறு நடந்து தன்னுடைய வாழ்நாளை கழித்தார்களோ அதே போன்று நானும் கழித்தால், நானும் சென்றால் அவர்கள் சென்ற அதே நோக்கத்தை நானும் அடைந்து கொள்ளலாம், இல்லை என்றால் என்னுடைய வாழ்க்கை மாறிவிடும் என்று ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹதரத் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் சொன்னார்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது பல சஹாபாக்களுடைய அபிப்பிராயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்று தன்னுடைய அபிப்பிராயத்தை மாற்றியிருக்கின்றார்கள். இதை சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் சில விஷயங்களை யோசித்து, சில விஷயங்களை பின்னால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அறிந்து, சில விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அதை கேட்டு நடந்திருக்கின்றார்கள். இது எதை காட்டுகின்றது என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களை தனக்கு பின்னால் வரக்கூடிய முன்னோடிகளாக, இந்த சமுதாயத்தை எடுத்து நடப்பதற்கு தகுந்தவர்களாக உருவாக்கி இருக்கின்றான் என்பதை காட்டுகின்றது. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாக்களோடு பள்ளிவாசலில் மஸ்ஜித் நபவியில் உட்கார்ந்து அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பேசிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சபையை விட்டும் எழுந்து, அதில் ஹதரத் அபூபக்கர், ஹதரத் உமர் அத்தனை சஹாபாக்களும் இருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எழுந்து சென்று விட்டார்கள். சஹாபாக்கள் எல்லாம் வெகு நேரம் காத்திருந்ததற்கு பின்னால் பல சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வரவில்லை என்று பயம் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. கடைசியாக ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் இந்த சம்பவத்தை பதிவு செய்கின்றார்கள். அப்ப ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முதலாவதாக பள்ளிவாசலை விட்டு மஸ்ஜித் நபவியிலிருந்து வெளியேறி அல்லாஹ்வுடைய தூதரை தேடி செல்கின்றார்கள். ஒரு தோட்டத்தை அடைந்ததற்கு பின்னால் அந்த தோட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பதை அறிந்து கொண்டு அவர்களும் நுழைகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்ததற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஹதரத் அபூ ஹுரைரா இடத்தில் கேட்டார்கள், மாலக் யா அபூ ஹுரைரா, உனக்கு என்ன வேண்டும்? அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு நடந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ், நீங்கள் வெகு நேரமாக திரும்பி வரவில்லை, நாங்கள் எல்லாம் பயந்து விட்டோம், அதனால தான் உங்களை தேடி வந்தவர்களே நான் முதலாவது நபர், எனக்கு பின்னால் மக்கள் எல்லாம் உங்களை தேடிக்கொண்டு இருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா அபா ஹுரைரா, இந்த இரண்டு என்னுடைய செருப்பையும் காலணிகளையும் நீ எடுத்துக்கொள். எடுத்துக்கொண்டு நீ யாரையெல்லாம் இதற்கு பின்னால் சந்திக்கின்றாயோ அத்தனை நபர்களுக்கும் சொல், யார் உண்மையான உள்ளத்தோடு கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஷஹாதத்தை மொழிவார்களோ அவர்களுக்கு வஜபத் லஹு ஜன்னா, சொர்க்கம் அவர்களுக்கு கடமை என்று சொல்லிவிடு என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய தன்னுடைய அடையாளத்திற்கு, இதை அல்லாஹ்வுடைய தூதர் தான் சொன்னார்கள் என்பதற்கு அடையாளத்திற்கு தன்னுடைய இரு காலணிகளையும் செருப்பையும் கொடுத்து அனுப்புகின்றார்கள்.
அபு ஹுரைரா ஆர்வத்தோடு ஆவலோடு, ஏனென்றால் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வெறும் ஹதீஸை அறிவிக்கக்கூடிய தன்மை மட்டும்தான் அவர்களிடத்தில் இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னால் அதை எப்படி எடுத்து அறிவிப்பார்கள், அதை ஆராய மாட்டார்கள். இப்பொழுது அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ஹதீஸை எடுத்து வருகின்றார்கள். அவர்கள் வந்து சந்தித்த முதலாவது நபர் பாதையில் பார்க்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உற்ற நண்பர் ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் அல்லாஹ்வுடைய தூதரை தேடி வருகின்றார்கள். எதிர்புறத்தில் இருந்து அபு ஹுரைராவுடைய கையில் இருப்பது அல்லாஹ்வுடைய தூதருடைய செருப்பு காலணி என்பதை விளங்கிக் கொண்டு அபு ஹுரைரா இடத்தில் கேட்டார்கள், கையில் என்ன? அபு ஹுரைரா சொன்னார், உமர் இப்னு கத்தாப் அவர்களே, இது அல்லாஹ்வுடைய தூதருடைய காலணிகள். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹதீஸை, இந்த விஷயத்தை மக்களுக்கு அறிவிக்கும்படி, யாரையெல்லாம் நான் சந்திப்பேனோ அவர்களுக்கெல்லாம் இந்த விஷயத்தை சொல்லும்படி என்னை கட்டளையிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அனுப்பினார்கள் என்று அதற்கு அடையாளமாக தன்னுடைய செருப்பையும் காலணியையும் கொடுத்து அனுப்பினார்கள் என்பதாக ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் சொல்லும் பொழுது உமர் இப்னு கத்தாப் சொன்னார்கள், அபூ ஹுரைரா, இதை அறிவிக்காதீர்கள். சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதற்கு பின்னால் நீங்கள் என்ன அறிவிக்க வேண்டாம் என்று சொல்வது என்று மீண்டும் சொல்லும் பொழுது அபு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தன்னுடைய கையை வைத்து நேராக அபூ ஹுரைராவுடைய நெஞ்சில் தட்டியதும் அபூ ஹுரைரா கீழே விழுந்து விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலணியையும் அபூ ஹுரைராவும் எடுத்து கூட்டிக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கக்கூடிய இடத்திற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சென்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அபூ ஹுரைராவிற்கு உங்களுடைய காலணிகளை கொடுத்து இவ்வாறு சொல்லும்படி நீங்கள் ஏவினீர்களா என்று கேட்டார்கள். யார் கேட்பது? உமர் இப்னு கத்தாப் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமரே, நான் தான் அவ்வாறு சொல்லும்படி அவர்களுக்கு ஏவினேன். உமர் இப்னு கத்தாப், இங்கே தான் கவனிக்க வேண்டிய விஷயம், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு விஷயத்தை சொல்லுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நான் எண்ணுகின்ற எனக்கு பயமாக இருக்கின்றது, இந்த விஷயம் மக்களுக்கு தெரிந்தால், அதாவது கலிமாவை சொன்னால் அவர்கள் சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடுவார்கள் என்ன இந்த விஷயத்தை அவர்களுக்கு சொன்னால் யா ரசூலுல்லாஹ் அவர்கள் பொடுபோக்காக ஆகிவிடுவார்கள், அவர்கள் அமால்களை விட ஆரம்பித்து விடுவார்கள், நற்காரியங்கள் செய்வதை நிறுத்தி விடுவார்கள். யா ரசூலுல்லாஹ், மனிதர்களை அவர்களுடைய போக்கிலே விட்டு விடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன்னுடைய பயத்தை, தன்னுடைய முன்னோக்கி, அதாவது இந்த ஹதீஸினுடைய பிற்காலம் எப்படி அமையும், இந்த ஹதீஸை சொன்னால், இதை அறிவித்தால், இதனுடைய சுப செய்தி மக்களுக்கு தெரிந்தால் அதனுடைய எதிர்காலம் எப்படி அமையும் என்பதை ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விளங்கி கொண்டதினால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அபிப்பிராயத்தை சொல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில், அபூ ஹுரைரா, அதை அறிவிக்காதீர்கள், அப்படியே விட்டு விடுங்கள். கண்ணியத்திற்குரியவர்கள், இதுதான் சஹாபாக்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை கொடுத்திருந்தாலும் அந்த ஞானத்தினுடைய சாயிலாக சஹாபாக்கள் எல்லாம் உருவாக்கினான். நபிக்கென்று இருக்கக்கூடிய தனிப்படையான மறைமுகமான விஷயங்களை அல்லாஹ் அறிவித்துக் கொடுக்கக்கூடியது, முஅஜிசாக்கள், அற்புதங்கள், அதெல்லாம் தனி. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய அறிவினுடைய வெளிப்பாடாக சஹாபாக்களை அல்லாஹ்வுடைய தூதர் வெளிப்படுத்தினார்கள். அதுதான் உமர் இப்னு கத்தாப், அலி இப்னு அபி தாலிப், மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பெரும் பெரும் சஹாபாக்கள், அறிவுஜீவிகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். பிற்காலத்தில் சமுதாயம் எப்படி மாறும், ஒரு ஹதீஸை முன்னிறுத்தி சஹாபாக்களுக்கு பின்னால் இஸ்லாமியர்கள் எப்படி அமல்களை ஏற்படுத்திக் கொள்வார்கள் என்பதை எல்லாம் சஹாபாக்கள் முன்கூட்டி அறிந்திருந்தார்கள். அதனால தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்க சென்ற அந்த ஹதீஸை அறிவிக்க வேண்டாம் என்று உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தடுத்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப சஹாபாக்கள் செய்யக்கூடிய விஷயமும் மார்க்கத்தில் ஆதாரம் என்பதை நன்றாக விளங்கிக் கொள்வோம். அல்லாஹ் விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹஸனல் ஜஸா.